இருபத்தாறு வருடங்களாக சொந்த நிலத்தை இழந்து தவிக்கும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் அவர்களின் மீள்குடியேற்றம் இன்னும் நிறைவேறவில்லை. வலிகாமம் வடக்கு மாம்பிராய் கிராமம் கடந்த ஜூன் மாதம் விடுவிக்கப்பட்ட போதிலும் போலீசார் மீள்குடியேற விடாது தடுத்து வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த வலிகாமம் வடக்கு காங்கேசன்துறை ஜே இருநூற்று முப்பத்து மூன்று கிராம சேவகர் பிரிவுக்கு உட்பட்ட மாம்பிராய் கிராமம் கடந்த ஜூன் மாதம் மக்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட்டது. மாம்பிராய் கிராமத்தில் வசித்து வந்த இருபத்தி ஐந்து குடும்பங்களின் காணிகள் விடுவிக்கப்பட்டதை அடுத்து மீள்குடியேறுவதற்கு மக்கள் தயாராகினர். எனினும் இவ்வாறு விடுவிக்கப்பட்ட காணிகளில் இரண்டு தினங்களாக துப்புரவு பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில் போலீசார் அதனை தடுத்து நிறுத்தியதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆறாம் மாசம் எங்களை விட்டவே விட்டு ரெண்டு நாள் வந்து துப்புரவு செய்த நாங்கள் போலீஸ் வந்து எங்களை துப்புரவு செய்ய வேண்டாம் போங்கன்னு சொல்லி கலைச்சி விட்டுட்டீங்க. அப்ப இன்று வரைக்கும் எங்களை விட விடப்படவில்லை.
தமது காணிகளுக்குள் சென்று பார்வையிட்டு வருவதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட போதிலும் மீள்குடியேற்றத்தினை போலீசார் தடுத்து வருவதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போய் ஆறாம் மாதம் விட்டு விடுவிக்கப்பட்டது எங்களோட மீட குடியமர. நாங்கள் ரெண்டு நாள் வந்து இங்கே துப்புரவு செய்த நாங்கள் போலீஸ் இதில் இருந்து எங்களை துப்புரவு செய்ய வேண்டாம் போங்கோன்னு சொல்லி திரத்தினவே. நாங்கள் திரும்பி போய் இப்போ வந்து வந்து பார்த்து கொண்டு போங்கோ, ஆனால் இங்கே துப்புரவு செய்ய வேண்டாமென்று திரத்தினம் அவையல்.
இது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலாளர் நாகலிங்கம் வேதநாயகனிடம் newsfirst வினவியது. குறித்த பகுதியில் உள்ள பொதுமக்களின் வீடுகளில் போலீசார் இருப்பதாகவும் போலீசாருக்கென பிரத்யேகமாக காணி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் மக்களின் வீடுகளில் இருந்து வெளியேறுவதாக போலீசார் தெரிவித்ததாக யாழ் மாவட்ட செயலாளர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார்.